ஸ்பேஸ்ல இருக்க மோஸ்ட் கலர்ஃபுல் மிஸ்டீரியஸ் ஆப்ஜெக்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? Welcome to space crunches of C-STERC. Nebula ஒரு பெரிய கேஸ் அண்ட் டஸ்ட்ல ஃபார்ம் ஆயிருக்க ஒரு கிளவுட். இந்த கிளவுட்ல தான் ஸ்டார் பிறக்கறதுக்கான பிளேஸ், லைக் ஸ்டார் நர்சரி அப்படின்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் ஒரு ஸ்டார் எக்ஸ்ப்ளோட் ஆகும். We know that supernova. அதில் இருக்க லெஃப்ட் ஓவர் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கூட்டமாக சேர்ந்து தான் இந்த நெபுலாவே ஃபார்ம் ஆகும். நெபுலால இருக்கிற கேஸ் அண்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஸ்லோவாக கூட்டமாகி ப்ரெஷர் அண்ட் கிராவிட்டினால ஒரு புது ஸ்டாரை ஃபார்ம் பண்ணும். நெபுலாவோட கலர்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைக் பிங்க், ரெட்டு, ப்ளூ, இது எல்லாம் லைட் எமிஷன் அண்ட் ரிஃப்ளெக்ஷன்னால அங்கே இருக்க டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்னால தான் இது இவ்வளோ கலர்ஃபுல்லாக தெரியுது. நாசாவோட ஹபிள் டெலிஸ்கோப்பில் நெபுலாவோட ஃபோட்டோஸ் பார்த்தா அப்படியே ஸ்பேஸில் ஒரு ஆர்ட் கேலரி மாதிரி இருக்கும். ஓரியான் நெபுலா, ஈகிள் நெபுலாலாம் பில்லர்ஸ் ஆஃப் கிரியேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நெபுலாவோட லென்த் ஹண்ட்ரட் லைட் இயர்ஸ் அளவுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணிக்கோங்க, நம்ம சோலார் சிஸ்டம் விட ஹண்ட்ரட் டைம்ஸ் பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்லைங்க, நம்ம யூனிவர்ஸில் நடக்கிற வண்டர்ஸ். இந்த மாதிரி வண்டர்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.